இது வரைக்கும் இந்தியாவில் வெகு வெகு பாராட்டு பெற்ற தலைவர், அவர் கீழே மோடிஜியால பாராட்டு பெற்ற தலைவர் வந்து நம்ம annamalai சார். அதை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய கைகளை வளப்படுத்தணும். அவர் வந்து நான் வந்து தமிழ்நாட்டு லீடர்னு சொல்லலை, அவரோட பற்றி போட்டிருந்த ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் is a pan India leader. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, பேன் இண்டியா லீடர். இப்போ அவரை வந்து மோடிஜி பயங்கரமாக பாராட்டுறாரு, தோளில் தட்டி கொடுக்குறாரு, என்கரேஜ் பண்றாரு அமித்ஷா. அவருக்கு வந்து நம்ம என்ன உதவி பண்ணலாம், எப்படி கைகளை பலப்படுத்தலாம்? ஏன்னா நம்மளுடைய பிலாசபி, நம்மளுடைய பிரின்சிபல், நம்ம எதிர்பார்க்கிறது, நம்மளுடைய பிற்கால சந்ததியினருக்காக நம்ம என்னென்னலாம் நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கிறது, அதை வந்து நிறைவேற்றக்கூடிய நம்பிக்கை ஒரு உடையரா மோடி இருக்கிற மாதிரி இங்கே annamalaiயை நான் நம்புறேன். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, முப்பத்தொன்பது சீட்டு பிளஸ் ஒன்று நாற்பதும் நமக்கு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலேயாவது annamalai சாருக்காக நம்ம ஜெயிக்க வச்சு மோடிஜிக்கு அதை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்தோம்னா, அப்கி பார் சார்சோ பார்ன்னு சொல்றோம்ல, அதை தாண்டிடும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள், இதுதான் என்னுடைய விளக்கம். இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை பற்றி நம்ம ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுப்போம். என்னன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணு பதினாலு வருடம் காங்கிரஸ் ஆட்சியில், யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்தபோது ஒரு குவிண்டாலுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது ஒரு குவிண்டாலுங்கிறது நூறு கிலோ, அது நூறு கிலோக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் ப்ரைஸ் அந்த எம்எஸ்பிங்கிறது. இன்னைக்கு என்ன ப்ரைஸ் இருக்கும்னு நினச்சி பார்க்குறீங்க? இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி அன்னதாத்தாக்கு நாங்கள் எல்லாமே செய்வோம்னு சொன்னால் போது எம்எஸ்பி அக்டோபரில் பண்ணாங்க, சாரி, அதை வந்து இன்ஷூ என்ஷூர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு அலோகேஷன் பண்ணியிருக்காங்க இப்போ பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் சொன்னது. இப்போ என்ன அதனுடைய இது அப்படின்னாக்கா, ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இப்போ அந்த எம்எஸ்பி. முன்னாடி இருந்தது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா இருக்கு. அதாவது மோடி ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, விவசாயிகளுடைய வருமானத்தை நான் வந்து டபுள் ஆக்குவேன், ஒரு பத்து வருஷத்துல ஆக்குவேன் அப்படின்னு சொன்னார். கரெக்ட், அதை சொன்னது. இப்ப கிட்டத்தட்ட அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் எம்எஸ்பி இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த லா கடந்த பத்து ஆண்டுகள்ல. உடனே எல்லாம் சொல்லலாம் அது வந்து இன்ஃப்ளேஷன் படின்னா, இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் தான் இருக்குது. எக்ஸப்ட் ஃபார் அந்த கரோனா டயத்துலயே எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அப்பயுமே அதை கொடுத்துருக்காங்க. நான் அதனால வந்து இது வந்து விவசாயிகளுக்கு வேணும் எம்எஸ்பி அப்படிங்கிறது வந்து அரசு இதில் லா லீகல் கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஃப்ளெக்சிபிள் கமாடிட்டி ஐட்டம் அது. அதனால அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஏன்னா ஆனால் அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன இன்னொரு ஐம்பது ரூபா சேர்த்தா வந்து டபுள் ஆயிடுச்சு இந்த விவசாயிகளோட இன்கம். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறாங்க. எதையுமே மேனிஃபெஸ்டோலையோ இல்லை தங்களுடைய பிரின்சிபலாவோ பிலாசபியாவோ எதையுமே சொல்றதையுமே செய்யாம இருக்கிறதே கிடையாது. செஞ்சிடுறாங்க. நிறையாவும் நல்லதும் நடக்குது, நல்லாவும் போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விவசாயிகளை தூண்டி விட்டு போராட்டம் நடத்துறதுனால என்னன்னா மக்களை டிமாரலைஸ் பண்ணணும். சரி, ஆமாப்பா விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அவங்கள நம்ப வைக்கணும். அந்த மாதிரி டிமாரலைஸ் பண்ணிட்டீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மதில் மேல் போன மாதிரி பிஜேபி வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா மக்கள் டிமாரலைஸ் ஆகி சில பேர் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாமல் போகலாம். அப்போ அந்த மாதிரி ஓட்டு போகாம இருக்கும்போது நீ பெருசா மோதிக்கு கேரண்டி சொல்லிட்டு அப்கி பார் சார் சௌ கே பார் அப்படின்லாம் சொன்னீங்களே, அதை நாங்க உடச்சி எறிகிறோம். ஒண்ணு நிச்சயம், பிஜேபி அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்குங்கிறது வந்து காங்கிரஸ்லயே ஒத்துக்கிறாங்க நிறைய பேர், மற்ற பல கட்சிகளையும் ஒத்துக்கிறாங்க. ஆனா என்ன அப்படின்னா டிமாரலைஸ் பண்றது எதுக்காகனா நானூறு கேட் அஷ்யூர் பண்ணியே நாங்க அதை கொடுக்கல பாரு அப்படிங்கிறது தான். அது ஒரு முன்னூத்தி தொண்ணூறு வந்தா கூட புலம்பு புலம்புன்னு புலம்புவாங்க, நீ விட்டுட்ட, உன் டார்கெட் வரல, உன் டார்கெட் வரலன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில விஷயத்துக்காக மக்களை குழப்பி அவங்கள டிமாரலைஸ் பண்ணி பிஜேபி என்ன சொல்லுச்சோ அது நடக்க விடாம தடுக்க முடியுமான்னு பாக்குறதுக்காகத்தான் இது செஞ்சிருக்காங்க. சரி, இப்ப வந்து இந்த வழக்கம் போல இது எத்தனை நாளைக்கு இந்த விவசாய போராட்டமோ இல்லை மற்ற போராட்டங்களோ இன்னும் எத்தனை டூல் கிட்டு பாக்கி இருக்கோ, இது எப்போ முடியுமோன்னா எல்லாம் முடிவுக்கு வந்துடும் ஏப்ரல்ல. எலெக்ஷன் முடிஞ்சதுன்னா எல்லாம் இதுவும் முடிவுக்கு வந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு யாராலையும் ஒன்றும் அசைக்க முடியாது ஒன்றும். அதுக்கப்புறமா வரப்போ இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. சரி, இப்போ மக்களாகிய நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க இங்கே தான் நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஒரு தலைவரை வந்து நம்ம தலைவராக ஏற்றுக்கிறோம் அப்படின்னாக்க பல பேராமீட்டர்ஸை யோசிச்சிருப்போம், பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பார்த்துருப்போம், அவருடைய குணாதிசயங்களை பற்றி பார்த்துருப்போம், இந்த அவருடைய படிப்போ இல்லை வேற எந்த விதவோ நடவடிக்கைகளோ எல்லாத்தையும் வச்சு சரிப்பா இவர் நல்ல மனுஷன், இவரை வந்து ஒரு நம்ம தலைவராக ஏற்றுக்கலாம், இந்த கட்சியினோட தலைவர், நம்மளும் நம்பலாம் இவரை, அவருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். அந்த மாதிரி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா ஃபார் எக்ஸாம்பிள் ஆல் இண்டியா லெவலில் மோடிஜியை நம்ம தலைவராக ஏற்றுக்கிட்டோம். சரி, அந்த மாதிரி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணணுங்கிறது மட்டும் பாருங்க. கண்ணா அப்படின்னு அவர்கிட்ட போய் கொஸ்டின் பண்ணக்கூடாது. ஏன் இப்படி செஞ்ச, அதை ஏன் செய்யக்கூடாது, இதை ஏன் செய்யக்கூடாது, அட்வைஸ் பண்ணக்கூடாது. அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் நமக்கு நல்லதுதான் செய்வார். எப்படி கடவுள் கோயிலில் போய் கடவுள்கிட்ட கும்பிடுறோமோ நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன். கடவுள் திட்டிட்டு வர்றது கிடையாது யாருமே, அவர் கேள்வி கேட்கறது கிடையாது யாரும். அந்த மாதிரி இவரை கேள்வி கேட்கக்கூடாது, சந்தேகப்படாதீங்க, நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி இப்போ வந்து மோடிஜி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு மூணு நாலு தரம் விசிட் வந்துட்டார் இப்போ ரீசெண்ட் டயத்தில். இப்போ கடைசியாக வந்து கிராண்ட் ஃபினாலே என் மண் என் மக்கள் யாத்திரையில் கிராண்ட் ஃபினாலே அவர் வரப்போறாரு. இப்போ நட்டாஜி வந்திருந்தாரு, அந்த கூட்டத்தையும் பார்த்தேன், பிரமாதமாக இருந்தது அந்த கூட்டம் பார்க்கும்போது. இப்போ மோடிஜி வந்தால் டெஃபினட்டாக இதோட கூட்டம் நிறையா இருக்கும், நிறையா நிகழ்ச்சிகள் நடக்கும், எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.